ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு என்றும் கிடைப்பதாக. இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், மோசே இறைவாக்கினர் அவர்கள் சீனாய் மலை மீது ஏறி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாக்கை பெறுவதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் ஏற்கனவே மோசேக்கு தோன்றி மூன்றாம் மாதத்திலே 3 நாட்களுக்கு பிறகு அங்கே மக்களை சீனாய் மலையின் அடிவாரத்திலே அவர்களை தயார்படுத்துகின்றார். இஸ்ராயேல் மக்கள் அனைவரும் அந்த சீனாய் மலையின் அடிவாரத்திலே சென்று ஆண்டவரின் வருகைக்காக காத்திருக்கின்றார்கள். அப்போது ஆண்டவர் சீனாய் மலையின் உச்சியிலே வந்து மோசேவோடு உரையாடுகின்றார். எவ்வாறு அவர் முட்புதரில் எரியும் முட்புதரிலிருந்து மோசேக்கு தோன்றினாரோ அதே போன்று இன்று சீனாவின் மலை மீது உச்சியிலே அவர் தோன்றுகின்றார். அப்போது ஆண்டவர் மிகவும் தெளிவாக சொல்கிறார், சில அருளும் அடையாளங்களை எவ்வாறு தோன்றுவார் என்று மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார். அங்கே இடி முழங்க விடியற் காலையில் பொழுது முளைக்கும் முன்பதற்கு முன்பாகவே நான் தோன்றுவேன், மக்கள் அனைவரையும் அங்கே தயார்படுத்துங்கள் என்று கூறுகின்றார். பிரியமானவர்களை, ஆண்டவர் இன்று ஒவ்வொருவரையும் தொடுவதை பார்க்கின்றோம். ஆண்டவர் அங்கே மலையின் உச்சி மீது இருந்து இந்த இஸ்ராயேல் மக்களை நிறைவாக தொடுகின்றார், அவர்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். அவர்கள் அந்த ஆண்டவரை அவர்கள் கண்டார்கள். ஆண்டவர் பேசுவதை அவர்கள் கேட்கின்றார்கள். ஆண்டவர் பேசுவதை அவர்கள் உணர்கின்றார்கள். அதை தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் மிகவும் அழகாக வாசிக்க கேட்டோம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே, நற்செய்தி வாசகத்திலே பார்க்கையிலே, சீடர்கள் இயேசுவின் அருகில் வந்து ஏன் உவமைகள் வாயிலாக பேசுகின்றீர்கள் என்று ஒரு வினாவினை கேட்கின்றார்கள். ஒரு நோயாளி ஒருவர் ஒரு மருத்துவரை அணுக செல்கின்றார். அப்போது அந்த மருத்துவர் அந்த நோயாளி பார்த்து கேட்கின்றார், என்னை பார்க்க வருவதற்கு முன்பாக நீங்கள் வேறு ஒரு மருத்துவரை அணுகினீர்களா என்று கேட்கின்றார். அப்போது அந்த நோயாளி சொல்கின்றார், நான் எந்த மருத்துவரையும் அணுகவில்லை, மாறாக பக்கத்து வீதியில் இருக்கின்ற மருந்து கடையை அணுகினேன் என்றார். உடனே இந்த மருத்துவர் சொல்லுகின்றார், அவனா அந்த முட்டாளா, அவன் ஏதாவது சொல்லியிருப்பானே என்று சொல்லுகின்றார். அதற்கு உடனே அந்த நோயாளி சொல்லுகின்றார், அந்த கடைக்காரர் உங்களை அணுக சொன்னார் என்று கூறினாராம். பிரியமானவர்களை, இந்த மருத்துவரை போன்றுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பல நபர்களை பற்றி முற்சார்பு கொண்ட எண்ணங்களை கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களை பற்றி தவறான எண்ணம் கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களை பற்றி தீர்ப்பிடுகின்றோம். மற்றவர்களை பற்றி தர குறைவாக பேசுவதை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் இயேசு வாழ்ந்த காலத்திலும் இதே போன்றுதான் முற்சார்பு எண்ணம் கொண்டவர்களாக, திறந்த மனமற்றவர்களாக இருந்ததன் காரணமாக இயேசுவை மெசியா என்று கண்டு கொள்ளாமல் மக்கள் இருந்தார்கள். இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மக்களை தொடுகின்றார். அவர்களுடைய உள்ளத்தை தொடுகின்றார். அவர்களுடைய கண்களை தொடுகின்றார். அவர்களுடைய செவிகளை தொடுகின்றார். அவ்வாறாக தொட்டு அவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் தான் என்பதை வெளிப்படுத்துகின்றார். பிரியமானவர்களே, அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு இந்த உவமைகள் வாயிலாக பேசி ஒவ்வொருவருடைய மனதையும் தொட்டாரோ அதே ஆண்டவர் என்று நமக்கு உவமைகள் வாயிலாக பேசி கொண்டே இருக்கின்றார். புரியாத மக்களுக்கும் புரியும்படியாக பேசுகின்றார். பார்வையற்றவர்களுக்கும் தெளிவாக தெரியும்படி பேசுகின்றார். ஆகவே அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உவமைகள் வாயிலாக பேசி ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் தொடும்படியாக உவமைகள் வாயிலாக பேசுவதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்று நாம் நம்முடைய சமுதாயத்திலே கண்ணிருந்தும் பார்க்காமலும், காதிருந்தும் கேட்காமலும், செவி இருந்தும் செவி மடுக்காமலும் இருக்கின்றோமா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை தான் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். கண்ணிருந்தும் நீங்கள் நல்லவற்றை காணுங்கள், காதிருந்தும் நீங்கள் நல்லவற்றை கேளுங்கள், உணர்வுபூர்வமாக கேளுங்கள், அனைத்தையும் நல்லதென கண்டு கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உவமைகள் வாயிலாக பேசுகின்றார், நம்மை தொடுகின்றார். ஆகவே அந்த தொடுதலை உணர்ந்தவர்களாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை பிரசன்னத்தை நம்மோடு ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை வாயிலாக தொடுகின்றார். இயேசு கிறிஸ்துவின் திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் வழியாக நம்மை தொடுகின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். அவ்வாறு உணர்ந்தால் மட்டும்தான் நாம் கண்ணிருந்தும் காண்பவர்களாக இருக்கின்றோம், காதிருந்தும் கேட்பவர்களாக இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இல்லை என்றால் வெறும் ஒரு வெற்றான சடங்காகவே இருக்கும். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தொடுதலை உணர்வோம். நாமும் மற்றவர்களுக்கு இறை வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையின் மூலம் எண்பித்து காமிப்போம். ஆமேன்.